ஒன்றிய பாஜக அரசின் பட்ஜெட்டை கண்டித்து தேனியில் 5 இடங்களில் இடதுசாரிகள் மறியல் போராட்டம். பாலபாரதி 600 பேர் கைது. தேனி, ஆகஸ்ட் 1. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி மாவட்டத்தில் தேனி, கம்பம், சின்னமனூர், பாளையம், ஆண்டிப்பட்டி ஆகிய மறியல் போராட்டம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் கே. பாலபாரதி உள்ளிட்ட 600 பேர் கைது செய்யப்பட்டனர். ஒன்றிய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், நடுத்தர மக்கள் மீது வரியை திணித்து கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வரிச்சலுகை கொடுப்பதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து மறியல் போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் 5 இடங்களில் இடதுசாரி கட்சிகளின் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெறுகிறது.
மாநிலம் தழுவிய மறியல் போர். மாநிலம் தழுவிய மறியல் போர். மாநிலம் தழுவிய மறியல் போர். நியாயம் தானா, நியாயம் தானா? மோடி அரசு நியாயம் தானா? மோடி அரசு நியாயம் தானா? ஓர வஞ்சகம், ஓர வஞ்சகம். ஓர வஞ்சகம், ஓர வஞ்சகம். தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சகம். தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சகம். எதிர்க்கட்சி தமிழ்நாட்டை வஞ்சிப்பது. நியாயம் பட்ஜெட். பஞ்சநாமம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய பட்ஜெட்டை கண்டிக்கிறோம். நியாயம் தானா, நியாயம் தானா?
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
எதிர்க்கட்சிகளை வஞ்சிப்பது. நியாயம் தானா? யாருக்கான அரசாங்கம்? யாருக்கான? மறியல் போர், மறியல் போர். மறியல் போர், மறியல் போர். மறியல் போர், மறியல் போர். மாநிலம் தழுவிய மறியல் போர்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
ஒன்றிய அரசு உயர்த்து.
ஒன்றிய அரசு மோடி.
மாநிலம் தழுவிய மறியல்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
இடதுசாரி கட்சிகள்.
இடதுசாரி கட்சிகள்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா?
மாநிலம் தழுவிய மறியல் போர்.